Hi friends, Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். ஈஸ்வரி அங்கேருந்து போனதும் மலர் வந்து, ஒரு வேளை நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் மட்டும் தெரிஞ்சால் என்ன நடக்கும் தெரியுமா? அவ்வளோதான், ஒட்டுமொத்த கதையும் முடிஞ்சு போச்சு. இனிமே இதை பற்றி எங்கே எப்படி பேசணுன்றதை பார்த்து பேசுன்னு சொல்லிட்டு மலர் அங்கேருந்து போகிறாங்க. இப்போ தமிழ் ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நேராக சேது கிட்ட போகலாம், அவங்க கிட்டே போயிட்டு ஒரு விஷயத்தை கேட்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே சேது என்ன விஷயம் தமிழ்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மாமா, நான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுல இருந்து இப்போ வரைக்கும் என்கிட்ட ஒரு விஷயத்த நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கீங்க, உனக்கு என்ன வேணும்னு சொல்லுன்ட்டு. ஆனால் நானும் எனக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ கேட்குறேன்னு நான் சொன்னேன் இல்லை, ஆனால் இப்போ எனக்கு தேவைப்படுது என்ன டாக்டருக்கு படிக்க வைங்க மாமா, அதுதான் எனக்கு தேவை. நான் கண்டிப்பாக குழந்தையும் நல்லபடியாக பார்த்து என்னுடைய டாக்டர் படிப்பையும் நல்லபடியாக முடிப்பேன். தமிழ் படிப்பு விஷயத்தில் உன்னெல்லாம் நான் சந்தேகப்பட மாட்டேன், நீ டாக்டருக்கு நல்லபடியாக படிச்சுட்டு வருவ. இருந்தாலும் வயிற்றுல வளர்கிற குழந்தை பற்றியும் கொஞ்சம் நீ கவலைப்படணும் இல்லை, அதை பற்றி நீ யோசிக்கணும் இல்லைன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை மாமா, அதையும் பார்த்துப்பேன் இதையும் பார்த்துப்பேன், இல்லை அப்படி இல்லைனாலையும் எனக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இல்லை அப்படின்னு நீ சொல்லுங்கன்னா நீங்கள் வேணும்னா என் கூட வாங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்கிறாங்க. இவ்வளோ நீ ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குற, எனக்கும் உன்னை டாக்டர் படிக்க வச்சு பார்க்கணுன்னு ஆசை. ஆனால் என்ன பண்ணுறது, அப்பா பேச்சை மீற முடியுமான்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் நான் அப்பா கிட்ட ஒரே ஒரு முறை உனக்காக கேட்டு பார்க்குறேன்னு சொல்லிட்டு சேது ராஜாங்கம் கிட்ட போய் கேட்க போறாங்க. இப்போ ராஜாங்கம் என்ன பதில் சொல்ல போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம்.